20ம் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது.
மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. மாசில்லா கன்னியே மாதாவே உன்மேல் நேசமில்லாதவர் நீசரே ஆவார். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களின் நிர்வாகிகளை கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் வரவேற்றார்கள். 2004ஆம் ஆண்டு ஆரம்பித்து தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் பல நலத்திட்ட உதவிகள் செய்து இன்று 2025 20ஆம் ஆண்டு விழா வெற்றிகரமாக கொண்டாடும் தமிழகத்தில் பிரபலமான கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்கம். இந்த விழா சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள TKA கல்யாண மண்டபத்தில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். கிறிஸ்தவ அகமுடையார் மாநில சங்கத்தின் மாநில தலைவரும் கிறிஸ்தவ அகமுடையார்களின் பாதுகாவலர் திரு ஜே அற்புதம் அவர்கள், செயலாளர் திரு கே அருள் அவர்கள் மற்றும் பொருளாளர் திரு எம் சவரிமுத்து ஆகியோர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தொடக்க நிகழ்ச்சியாக அனைவரும் ஜெபம் செய்தார்கள்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காகவும் நேரத்திற்காகவும் கோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தனித்தனி குடும்பங்களாக இருந்த எங்களை இந்த நாளில் ஒரே குடும்பமாக இணைத்த உமது கிருபைக்கு கோடி நன்றி தகப்பனே. பல்வேறு ஊர்களிலிருந்து எங்களை இன்று காலை பத்திரமாக அழைத்து வந்திருக்கிற சுவாமி. நல்ல உடல் சுகத்தை, ஆன்ம பலத்தை அனைத்தையும் கொடுத்து எங்களை ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்தி கொண்டிருக்க கிருபைக்காக நன்றி கூறுகிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே இங்கே நடைபெறுகின்ற இந்த கூட்டமானது அனைவருக்கும் பயனுள்ளதாகவும் நல்ல ஆலோசனை கருத்துக்களை எடுத்து கூறக்கூடிய ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுங்க ஆண்டவரே. இந்த நாளில் நடக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் உமது பாதத்தில் ஒப்படைக்கிறோம் சாமி. அருமையான நாளிலே நீர் எங்களோடு தங்கியிருந்து எங்களை இந்த கூட்டத்தை ஆசீர்வாதத்தோடு நடத்த வேண்டும் என்று உம்மை பார்த்து கெஞ்சி மன்றாடுகிறோம் நல்ல தகப்பனே. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
பின்பு சிறப்பு அழைப்பாளர்கள், நிர்வாகிகள், மகளிர் நிர்வாகிகள் அனைவரும் குத்து விளக்கை ஏற்றினார்கள்.
இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள் கோவை மாவட்டத்தை சேர்ந்த KMCH மருத்துவமனையின் பிரபல டாக்டர் எம் லாரன்ஸ் ஜேசுராஜ் அவர்கள், சென்னையை சேர்ந்த பிரபல டாக்டர் எஸ் சேவியர் சுவாமிதாஸ் அவர்கள் மற்றும் தொழிலதிபர் திரு ஏ மரிய அருள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். தமிழகம் முழுவதும் விரிந்து பிரிந்து உள்ள கிறிஸ்துவ அகமுடையார்களை ஒருங்கிணைத்து 20ஆம் ஆண்டு விழாவை மிக அருமையாக மாநில செயலாளரும் கிறிஸ்துவ அகமுடையார்களின் தோழன் திரு கே அருள் அவர்கள் வெற்றிகரமாக இந்த விழாவை நடத்தினார். வரவேற்புரையை அமைப்பு செயலாளர் திரு எஸ் எஸ் சபரிமுத்து அவர்கள் மற்றும் துணை செயலாளர் திரு ஏ எம் அமுல்ராஜ் அவர்கள் நடத்தினார்கள். இவ்விழாவில் ஆலோசகர் திரு ஏ மரிய அருள் அவர்கள், PRO S A Xavier அவர்கள், துணைத் தலைவர் திரு எம் எஸ் ஆரோக்கியசாமி அவர்கள், துணை செயலாளர் திரு ஏ ஜே மரிய ஜோசப் அவர்கள் மற்றும் துபாய் திரு எம் ஜார்ஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளுக்கும் மரியாதை செய்து கேடயம் வழங்கப்பட்டது.
மூதாதை தாயாசை முற்பதமற்றாய் ஆதியில்லாதோனை மாதானி பெற்றாய். ஆவே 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 மரியா, ஆவே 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 மரியா.
வெட்டருவா மீச அண்ண வேலு கம்பு பார்வை, எட்டு வச்சு நடந்தா மருது ஏறி வரும் வேங்க. கட்டுடாத தேகம் தம்பி கடகடக்கும் மேகம், மருது கைய வீசி நடந்தா எதிர்காத்து கூட கிழியும்.
மருது பாண்டி மருது பாண்டி நம்ம மருது பாண்டி, மறையாது மறையாது மருது வீரம் தாண்டி. மருது பாண்டி மருது பாண்டி நம்ம மருது பாண்டி, மறையாது மறையாது மருது வீரம் தாண்டி.
வெட்டருவா மீச மருது வேலு கம்பு பார்வை, எட்டு வச்சு நடந்தா அவங்க ஏறி வரும் வேங்க.
ஆகாயம் கடல் தேசம் அனைத்தும் தாண்டி அழியாத புகழாக வாழும் பாண்டி. ஆதார சுதியாக உரிமை போரில் அயராமல் நடைபோட்ட மருது பாண்டி. காளையார் கோவில் அவங்க பேர சொல்லோ, கருங்காட்டு காத்து அவங்க மூச்சாய் செல்லோ. சிவகங்க முயல் கூட புலிய கொல்லோ, சிறு புல்லும் வாழாகி பகைய வெல்லோ. தாய போல நல்ல மனசு கொண்டவுக, தர்மங்காத்து நல்லா ஆட்சி செஞ்சவுக. ஒன்னா ரெண்டா என்னன்னு சொல்ல சொல்ல. வெட்டருவா மீச மருது வேலு கம்பு பார்வை, எட்டு வச்சு நடந்தா அவங்க ஏறி வருவேங்க.
பின்பு நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். இந்த கூட்டத்தில் சில முக்கிய தீர்மானங்கள் ஆலோசனை செய்யப்பட்டன. அதில் நம் சமூக மக்களின் ஒற்றுமையை மேம்படுத்துதல், நம் சமூகம் சார்பாக கல்வி அறக்கட்டளை ஒன்றை உடனே உருவாக்குதல் என 15 தீர்மானங்கள் சொல்லப்பட்டன. கடைசியில் நன்றியுரையை மாநில பொருளாளர் திரு எம் சௌரிமுத்து அவர்கள் தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் சைவம் மற்றும் அசைவ உணவு வழங்கப்பட்டது. கிறிஸ்துவ அகமுடையார் மாநில சங்கம் மேலும் பல வெற்றி விழாவை நடத்த வேண்டும் என்று Success TV யின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சென்னையிலே சிறப்பாக 20வது ஆண்டு விழா கிறிஸ்துவ அகமுடைய மாநில சங்கத்தின் சார்பாக 20 ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடினோம். பல்வேறு ஊர்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் நீலகிரியிலிருந்தும் பெங்களூரிலிருந்தும் எல்லா மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றார்கள். டாக்டரு மரியாதைக்குரிய டாக்டர் சேவியர் சாமிதாசு, டாக்டர் லாரன்ஸ் அவர்கள், இன்னும் பல்வேறு அருள்மொழி தேவி, இன்னும் மற்றும் பெரிய பெரிய விஐபி அவர்களாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டார்கள். அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட அத்தனை பேருக்கும் கிறிஸ்துவ அகமுடைய மாநில சங்கம் சார்பாக நெஞ்சார பாராட்டுகிறோம். வந்து இவர்கள் சிரமத்துக்கு மத்தியில எங்களுக்கு ஒத்துழைப்பு செய்த எங்க சங்க நிர்வாகிகளுக்கும் அத்துணை உழைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார அவர்களை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இன்னும் சங்கம் உயர்வதற்காக ஒத்துழைக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு ஊக்கப்படுத்த உங்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
20 ஆண்டுகளுக்கு முன்பாக போட்ட விதை வந்து இன்னைக்கு விருட்சமாக வளர்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் முழுவதும் பரவிக்கிறது. சங்க நிர்வாகிகள் வந்த எல்லாருக்கும் எங்களுடைய மனமுவந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சங்கம் மேலும் மேலும் வளரணும்னு மனமுவந்த வாழ்த்துக்களையும் திருப்பி திருப்பி நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி.